AisHutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். ஒவ்வொரு வீட்டு பூஜை அறையிலையும் பஞ்ச பாத்திரம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்க வேண்டும். அந்த பஞ்ச பாத்திரத்துல தண்ணீரை வைக்கக்கூடிய முறை பற்றி தான் இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. AisHutte channel அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நாம் எப்படி ஒரு நாளைக்கு 3 வேளையும் பசியாறுகின்றோமோ அதே போல நம் வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமிகளுக்கும் தினமும் நெய்வேத்தியம் வைக்க வேண்டும் என்பது நம்முடைய ஆகம விதி. எல்லோராலும் இறைவனுக்கு நிவேதனம் வைக்க முடியாது, விளக்கேற்ற முடியாது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல சாஸ்திரப்படி தினமும் வீட்டில் விளக்கேற்றி பூஜை அறையில் இருக்கும் இறைவனுக்கு நிவேதனம் வைத்து 2 கை கூப்பி இந்த இறைவனை வணங்க வேண்டும். அதுதான் முறை. அதை பின்பற்றுவது நம்முடைய வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. தினமும் இறைவனுக்கு நெய்வேத்தியம் வைக்க முடியாது. ஆனா நெய்வேத்தியம் வைத்த பலனை நான் பெற வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? நம் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய மிக முக்கியமான நமக்கு அத்தியாவசிய தேவையாக இருக்கக்கூடிய ஒன்றுதான் தண்ணீர். அந்த தண்ணீரை நாம் பயன்படுத்தக்கூடிய ஆர்ஓ வாட்டர்லயோ அல்லது கேன் வாட்டரை பயன்படுத்தி பூஜை அறையில வைக்காமல் பூமியிலிருந்து எடுக்கப்பட்ட நிலத்தடி தண்ணீரை இறைவனுக்கு வைப்பது ரொம்ப சிறப்பு. கிணற்று தண்ணீர் கிடைத்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. முடியாதவர்கள் நிலத்துக்கு அடியிலிருந்து வரக்கூடிய போர் வழியாக வரக்கூடிய தண்ணீரை கண்டிப்பாக தினம்தோறும் பூஜை அறையில வைக்க வேண்டும். இப்படி இந்த தண்ணீரை வைக்கக்கூடிய ஒரு பாத்திரம் தான் பஞ்ச பாத்திரம். வெறுமனே அந்த தண்ணீரை பஞ்ச பாத்திரத்துல ஊற்றாமல் தினமும் அந்த பஞ்ச பாத்திரத்தில் ஒரு துளசி இலையையோ ஒரு வேப்ப இலையையோ ஒரு மா இலையையோ அல்லது ஒரு ஏலக்காயையோ போட்டு வைத்தால் ரொம்பவே சிறப்பு. அந்த தண்ணீர்ல போடப்படக்கூடிய இலையே இறைவனுக்கு பிரசாதமாக ஏற்றுக்கொள்வார். பிறகு நீங்கள் தினமும் நிவேதனம் வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. தினமும் பஞ்ச பாத்திரத்துல இருக்கக்கூடிய தண்ணீரை கீழே கொட்டிவிட்டு புது தண்ணீர் வைத்து அதில் ஒரு ஏலக்காயை போட்டு சுவாமிக்கு வைத்து விளக்கேற்றி வழிபட வேண்டும். இந்த பூஜையை முடித்துவிட்டு அந்த தீர்த்தத்தை நாமும் பருகலாம். வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் பருக கொடுக்கலாம். இறைவனுடைய அருளாசி பெற்ற தீர்த்தமாக அந்த தீர்த்தமானது மாறிவிடும். எல்லோர் வீடுகள்லையும் செப்பில் இந்த பஞ்சபாத்திரத்தில் வைத்துக் கொள்வது ரொம்ப சிறப்பு. ஒரு சிலருக்கு ஏலக்காயை தினமும் பயன்படுத்த முடியாது. அதனால ஒரு டப்பால பச்சை கற்பூரத்தை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள்.
ஒரு சிட்டிகை அளவு, குறைந்த சின்ன ஒரு அளவாக எடுத்து அந்த தண்ணீர்ல போட்டு இறைவனுக்கு நைவேத்தியமாக வைக்க வேண்டும். நைவேத்தியம் வைக்க முடியாது என்பவர்கள் இந்த தீர்த்தத்தை பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வது பல மடங்கு நன்மையை நமக்கு கொடுக்கும். இன்னும் மிக முக்கியமாக இறந்த நம் முன்னோர்களுடைய படங்களை தெற்கு பக்கமாக மாட்டி வைத்து தனியாக வழிபட வேண்டும். ஒரு சில பேர் தாய் தந்தையரை தினம்தோறும் வணங்கக்கூடிய வழக்கம் இருக்கும். அப்படி வணங்கும் பொழுது நிச்சயமாக இறந்த நம் முன்னோர்களுக்கும் தண்ணீர் வைத்து வழிபடுவது இன்னும் கூடுதலான பலன்களை தருவதோடு இறந்த முன்னோர்களுடைய அருளாசியை நம் குடும்பத்திற்கு பெற்றுக் கொடுக்கும். பூஜை அறையில வைக்கக்கூடிய இந்த பஞ்ச பாத்திர தண்ணீர்ல இந்த 3 பொருட்களை போட்டு வைக்கும் பொழுது ஏழேழு தலைமுறைக்கும் நம் குடும்பத்திற்கு பஞ்சம் என்பதே வராதாம். முதல்ல தினமும் விளக்கேற்றுவதற்கு முன்பாக பஞ்ச பாத்திரத்துல இருக்கக்கூடிய பழைய தண்ணீரை கீழே ஊற்றிவிட்டு, அல்லது செடியில ஊற்றலாம், அல்லது கால்படாத இடத்துல ஊற்றிவிட்டு அந்த பாத்திரத்தை ஒரு முறை நன்றாக கழுவ வேண்டும். புதிய தண்ணீரை அந்த பஞ்ச பாத்திரத்துல வைக்க வேண்டும். அந்த தண்ணீர்ல சிறிதளவு பச்சை கற்பூரம், ஏலக்காய், லவங்கம் போட்டு பூஜை அறையில வைத்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த 3 பொருட்களுமே லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய பொருட்களாகும். இந்த வாசம் இருக்கக்கூடிய இடத்துல பண ஈர்ப்பானது இருக்கும். இந்த வாசம் நிறைந்திருக்கக்கூடிய இடத்துல இறை சக்தியும் தெய்வ கடாட்சமும் நிறைவாக இருக்கும். அப்படி இல்லை என்றால் ஒரே ஒரு வெள்ளி நாணயத்தை அந்த பஞ்ச பாத்திரத்தினுடைய தண்ணீர்ல போட்டு வைப்பது மிகவும் சிறப்பு. ஒரு வீட்டு பூஜை அறையில பஞ்ச பாத்திரத்துல இருக்கக்கூடிய தண்ணீர் எப்பொழுதுமே அசுத்தம் நிறைந்த தண்ணீராக இருக்கக்கூடாது. விளக்கேற்றிவிட்டு பூஜையை நிறைவு செய்து கொண்டு உங்கள் வேண்டுதலை இறைவனிடம் சொல்லிவிட்டு பஞ்ச பாத்திரத்துல இருக்கக்கூடிய அந்த தண்ணீரை பஞ்ச பாத்திரத்துல இருக்கக்கூடிய அந்த சின்ன கரண்டியால் எடுத்து ஒரு சொட்டு உங்கள் கையில் விட்டு தினமும் தீர்த்தமாக பருகுவது ரொம்பவே நல்லது. தினமும் விளக்கேற்றி முடித்துவிட்டு அந்த தீர்த்தத்தை நாம் பருக வேண்டும் என்றால் நிச்சயமாக அந்த பஞ்ச பாத்திர தீர்த்தத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். பச்சை கற்பூரம், ஏலக்காய், லவங்கம் இந்த 3 பொருட்களோடு சேர்த்து துளசி இலை, வில்வ இலைகள் கிடைத்தால் அந்த தண்ணீரில் போடுவது இன்னும் இரட்டிப்பு மடங்கான பலனை நமக்கு கொடுக்கும். இந்த வாசமானது பூஜை அறையில் நிறைவாக இருந்தால் நிச்சயம் உங்களுடைய வீட்டில் சண்டை சச்சரவுகள் ஏற்படாது. வீட்டில் இருப்பவர்களுக்கு மன நிறைவான சூழ்நிலை ஏற்படும். அவரவர் வேலையை அவரவர் சரியாக பார்ப்பார்கள். சரியான நேரத்தில் எழுந்து சரியான நேரத்தில் செய்ய வேண்டிய வேலையை செய்துவிட்டாலே வீட்டிற்கு வருமானமானது தேடி வரும். சோம்பேறித்தனமும் வறுமையும் பீடையும் உங்களை நெருங்கப் போவதில்லை. பிறகு உங்களை பார்த்து உங்களுடைய வீட்டில் இருக்கும் அடுத்த தலைமுறையினரும் சுறுசுறுப்பாக நடந்து கொள்வார்கள். பிறகு வீட்டிற்குள் பஞ்சம் என்ற வார்த்தைக்கு இடம் இருக்காது.
இந்த எளிமையான பரிகாரத்தை தினம்தோறும் நம் பூஜை அறையில விளக்கேற்றுவதற்கு முன்னதாக இந்த பஞ்ச பாத்திரத்துல தண்ணீரை நிரப்பி பூஜை அறையில வைத்து வழிபட்டால் சீரும் சிறப்புமான வாழ்வு நமக்கு கிடைக்கும். இப்படியாக பூஜை அறையில விளக்கேற்றி பஞ்ச பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து குல தெய்வத்துடைய நாமத்தை சொல்ல வேண்டும். அப்படி இல்லை என்றால் கந்த சஷ்டி கவசம், ஓம் நமச்சிவாயா மந்திரம், அனுமன் சாலிசா போன்றவற்றை நாம் படிக்க வேண்டும். அம்மன் பாடல்கள், அம்மன் போற்றிகள் தெரிந்தாலும் சொல்லலாம். இந்த மந்திரங்களை உச்சரிக்கும் பொழுது, பாடல்களை படிக்கும் போது உங்களுடைய பக்கத்துல இந்த பஞ்ச பாத்திரத்துல தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய தண்ணீரானது இருக்க வேண்டும். நீங்கள் மந்திரத்தை உச்சரிக்க உச்சரிக்க அந்த நேர்மறை ஆற்றலும் இறை அருளும் அந்த தீர்த்தத்தில் இறங்கிவிடும். அதிலும் செம்பால் செய்யப்பட்ட பஞ்சபாத்திரத்தில் நீர் வைத்து இந்த வழிபாட்டை மேற்கொண்டால் பலன் இரட்டிப்பாக கிடைக்கும். மந்திரத்தை உச்சரித்து முடித்துவிட்டு பூஜையை நிறைவு செய்துவிட்டு இறுதியாக பஞ்ச பாத்திரத்துல இருக்கக்கூடிய அந்த தண்ணீரை வீட்டில் இருப்பவர்கள் அனைவரும் தீர்த்தம் போல பருகிக் கொள்ள வேண்டும். இந்த தண்ணீரை தினமும் குடிப்பதன் மூலம் உங்களை சுற்றி எப்பொழுதுமே ஒரு நேர்மறையான ஆற்றல் இருக்கும். கோவிலுக்கு சென்று தீர்த்தம் பருகினால் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலனை நாம் வீட்டிலேயே பெற்றுவிடலாம். தினமும் இப்படி வழிபாட்டை மேற்கொள்வது மிகவும் சிறப்பு. முடியவில்லை என்றால் 2 நாள், வாரத்துல வரக்கூடிய 2 நாட்கள் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளை மட்டுமாவது பஞ்சபாத்திரத்துல தண்ணீர் வைத்து மந்திரம் சொல்லி வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் அந்த தீர்த்தத்தை பருகினால் நன்மைகள் நடக்கும். மிக முக்கியமாக தினம்தோறும் இறந்த முன்னோர்களுக்கு தண்ணீர் வைத்து வழிபடுங்கள். அதே போல இறைவனுக்கும் தண்ணீர் வைத்து வழிபடுவது ரொம்பவே சிறப்பு. இறந்த முன்னோர்களுக்கும் பூஜை அறையிலையும் தனித்தனியாக பஞ்ச பாத்திரங்களை பயன்படுத்துங்கள், அது ரொம்பவே நல்லது. இப்படியாக பஞ்ச பாத்திரத்தை நாம் வீட்டில் பயன்படுத்தும் பொழுது நிச்சயமாக அந்த வீடு எதிர்மறை ஆற்றல்கள் விலகி நேர்மறை ஆற்றல் அதிகரித்து செல்வ செழிப்பான சௌபாக்கியமான சீரும் சிறப்புமான வாழ்வானது நமக்கு அமையும். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.